துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய துலாம் ராசிக்கு உச்ச அதிபதியாக இருப்பதோடு உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் பலமாக அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதுவாகவே நடந்தேற கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுக்கிறார் சனி. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியை பொறுத்தமட்டில் நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாகவும் நியாயஸ்தராகவும் செயல்படக்கூடியவர். ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் பொறுமையாக நகர்ந்து பயணிக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான கிரகமாக வலிமை வாய்ந்த கிரகமாக உங்களுடைய ராசியில் சுமார் முப்பது மாதங்கள் பயணிக்கக்கூடியவராக சனி இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்புகிரகமாகவும் சனி இருப்பதால் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமாக அதீதமான நன்மைகளை வாரி வழங்குவார். அந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சலித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனிக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சனி தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்னிரண்டு ராசிகளிலேயே அதிக அளவிலான கூடுதலான சிறப்பு பலன்களை பெறக்கூடிய ராசியாக துலாம் ராசி கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதத்தில் நுழைந்தாலும் தற்போதிருந்தே அதற்கான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலன்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் சனி. இந்த மாதிரியான சனி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். ஒன்பது கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் பயணிக்க இருக்கிறார்.
எனவேதான் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்கான அதிர்ஷ்டயோகங்களை பெறக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் பன்னிரண்டு ராசிகளிலேயே முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெறக்கூடிய ராசியாக துலாம் ராசி கண்டிப்பாகவே கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே அதிக அளவிலான பலம் பொருந்திய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் சனி மிகவும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே கெடுப்பதாக இருந்தாலும் கொடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாடுகளை சிறப்பு வாய்ந்த முறையில் செயல்படுத்தக்கூடிய சனி துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சனி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே நிரந்தரமான வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வருமானங்கள், நிரந்தரமான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பன்மடங்கு அதிக அளவில் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் வாய்ப்புகள் என அனைத்தும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களையும் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் கூட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவநம்பிக்கையை நீக்கி துரிதமாகவும் உற்சாகத்துடனும் துடிதுடிப்புடனும் உத்வேகத்துடனும் பல்வேறு விதங்களான காரியங்களில் ஈடுபடுவதால் அவை அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளுக்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாகவே வாரி வழங்குமென்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஒன்பது கிரகங்களிலேயே குரு பார்க்கின் கோடி நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உண்டு, கோடி தோஷங்களும் கஷ்டநஷ்டங்களும் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் பல்வேறு இடங்களை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயும் அவருடைய பார்வைகளை வெளிப்படுத்துகிறார். இந்த நேரத்தில் ஒன்பது கிரகங்களிலேயே குரு செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களைப் போலவே சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது சனிக்கு மட்டும்தான் என்று எளிதாக சொல்ல முடியும்.
இப்படிப்பட்ட சனி அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறார். எனவே பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மிக விரைவில் குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் அருமையாக சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. சனி ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைய கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருந்து கொண்டு இருந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தால் அவற்றில் சுமூகமான தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை நீங்கள் முன் நின்று நடத்தி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் நிர்வாகத்தினர் மூத்த அதிகாரிகளின் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமையும். எனவே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிமேல் வெற்றிகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி நிச்சயமாகவே வருகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கின்ற சனி தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் அதி விரைவாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக கையாண்டு செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்ல காலம் பிறக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உண்டு. நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த மகிழ்ச்சிகள் இனிமைகள் நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும்.
சனியின் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பதிவதால் அடிக்கடி திடீர் திடீரென ஒரு சில மாறுதல்கள் ஏற்படலாம். அப்படிப்பட்ட மாற்றங்கள் அதுவாகவே நடக்கப்போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுபச்செலவுகளாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சொத்துக்களை வாங்க வேண்டும் அல்லது விற்க வேண்டுமென்ற முயற்சிகளில் ஈடுபட்டால் அவற்றில் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். ஊர் மாறுதல், இடம் மாறுதல், வீடு மாறுதல் போன்ற எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கும். சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் சொந்த இடம் வாங்கி அதில் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்குச் சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்தால் மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய விதத்தில் அன்னதானங்களை மேற்கொள்ளுங்கள் அல்லது ஏதேனும் உதவிகளை இயலாதவர்களுக்கு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை.